அண்மைச் செய்தி. பட்டியலின சிறுமியை திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் குடும்பம் சித்திரவதை செய்த விவகாரத்தில் காவல் ஆய்வாளர் இது பற்றிய அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். காவல் ஆய்வாளர் பொய் சொல்வதாக தற்போது குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. கருணாநிதியின் மகன் ஆண்ட்ரோ வீட்டில் வேலை செய்து வந்த பட்டியலின சிறுமி சித்திரவதை செய்யப்பட்டிருந்தார். தற்போது ஆடைகளை அவிழ்த்து சித்திரவதை செய்யப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. பட்டியலின சிறுமியை ஆடையை அவிழ்த்து துன்புறுத்திய எம்எல்ஏவின் மருமகள் மார்லினா. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். பட்டியலின சிறுமியை ஆடையை அவிழ்த்து துன்புறுத்திய எம்எல்ஏவின் மருமகள் சித்திரவதை செய்திருக்கிறார். நீலாங்கரை மகளிர் காவல் நிலையத்தில் சிறுமி தரப்பில் புகார் அளிக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய காத்திருக்கிறார் எமது செய்தியாளர் ரங்கபாண்டி. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ரங்கபாண்டி, இது தொடர்பான தற்போதைய விவரம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். பல்லாவரம் தொகுதியினுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியுடைய மருமகள், அதாவது மகனுடைய வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண் ரேகாவை அவருடைய மருமகள் மற்றும் மகன் ஆகியோர் சேர்ந்து மிக கொடூரமாக நடத்த தாக்கியதும் நடத்தியதன் காரணமாக அவர் காவல்துறை இயக்குனர் அலுவலகத்தில் ஒரு புகார் கொடுத்திருந்தார். அதன் பேரில் தற்பொழுது அந்த அவருடைய மருமகள் மீது, அதாவது கருணாநிதி சட்டமன்ற திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகள் மருமகள் மீது டிஜிபி, அதாவது சென்னை காவல்துறை இயக்குனர் அலுவலகத்தில் தற்பொழுது இந்த வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. புகார் தரப்பில் புகார்தாரர் ரேகா, அதாவது பாதிப்புக்குள்ளான ரேகா அவர்கள் இந்த பட்டியல் சாதி இந்து ஆதிராத்தை சேர்ந்த என்னை பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மகள் மார்லினா அண்ட் மகன் ஆண்டோ மதிவாணன் ஆகிய இருவரும் கடந்த எட்டு மாதங்களாக கடுமையாக அடித்து சித்திரவதை செய்தனர். பதினேழு வயதுள்ள என்னை வீட்டு வேலைக்கு அழைத்து செல்லப்பட்டு செருப்பு, கரண்டி, துடைப்புக்கட்டை போன்ற ஆயுதங்களால் அடித்து காயப்படுத்தியதால் என் உடல் முழுவதும் இரத்த காயம் ஏற்பட்டு வடுக்களாக உள்ளன. படிக்க வைக்கிறேன் என்று கூறி படிக்க வைக்காமல் எந்த சம்பளமும் கொடுக்காமல் என்னை கொடுமை செய்துள்ளனர். இது குறித்து நீலாங்கரை அனைத்து காவல் நிலையத்தில் போலீசார் என்னிடம் விசாரணை மேற்கொண்டு வாக்குமூலம் வாங்கினர். ஆனால் இதுவரை வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஆகவே என்னை கடுமையாக அடித்து சித்திரவதை செய்த மார்லினா அண்ட் மாண்டோ மதிவாணன் ஆகிய இருவர் மீதும் பட்டியல் சாதியினர் பழங்குடியினர் தடு வன்கொடுமை தடுப்புச் சட்டம் இரண்டாயிரத்தி பதினைஞ்சு மற்றும் ஆகிய இதர சட்டம் ஆகியவற்றின் கீழ் வழக்கு பதிவு செய்து குற்றவாளிகளை போலீசார் கைது செய்து என் சான்றிதழ்களை பெற்றுக் கொடுத்து பாதிக்கப்பட்ட எனக்கு தகுந்த நீதி நிவாரணம் மற்றும் பாதுகாப்பு கிடைப்பு சம்பந்தமாக கிடைக்க வேண்டும் என்று சென்னை காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் கொடுத்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் தற்பொழுது திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதியின் மருமகள் மீது தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ரங்கபாண்டி, வழக்கு பதிவு செய்யப்படாததற்கு என்ன காரணமாக சொல்லப்படுகிறது? இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக திமுக எம்எல்ஏ எம்எல்ஏவும் அவரது குடும்பத்தை சார்ந்தவர்களும் என்ன சொல்கிறார்கள்?
பொதுவாகவே திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு திமுகவினுடைய திமுகவினருடைய வன் அராவடித்தனங்கள் அதிகமாக இருப்பதாக பொதுமக்கள் மத்தியில் கருத்து கருத்து இருக்கிறது. இப்ப பொதுமக்களுடைய நிலங்கள் மற்றும் பல்வேறு வகையான அராஜகத்தை குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டு வரும் நிலையில் ஒரு திமுகவினுடைய எம்எல்ஏ வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணிப்பெண்ணுக்கு நேர்ந்தாலும் கூட திமுக எம்எல்ஏ என்ற முறையில் அவருடைய அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருக்கிறார். தற்பொழுது இந்த பிரச்சனை ஊடகங்களில் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குள்ளாக காரணத்தின் காரணமாக தற்போ மேலும் அவர் காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் நேரடியாக புகார் அளித்ததன் காரணமாகவும் தற்போது இந்த வழக்கு செய்யப்பட்டுள்ளது. நிறைய திமுகவினர் இது போன்ற நிறைய குற்றச்செயல்களில் ஈடுபடக்கூடிய சூழலில் காவல்துறையினர் அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவு ஆதரவளித்து வருவதாகவும் சமூக வலைத்தளங்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய குற்றச்சாட்டு இருந்து வருகிறது. இந்நிலையில் திமுக எம்எல்ஏ என்ற ஒரு காரணத்துக்காக அவர் மீது வழக்கு பதிவு செய்யாமல் இருந்த நிலையில் இந்த விஷயம் சமூக வலைத்தளங்கள் மற்றும் ஊடகங்களில் பேசுபொருளாகப்பட்டு நிறைய கண்டனத்திற்குள்ளான நிலையில் தற்பொழுது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
ரங்கபாண்டி, சிறுமியை சித்திரவதை செய்யப்பட்டதாக ஒரு அழுத்தமான குற்றச்சாட்டு திமுக எம்எல்ஏவின் மருமகள் மீது தற்போது ஏற்பட்டிருக்கும் நிலையில் மருமகள் கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கா? ஒரு புறம் எம்எல்ஏ தரப்பினர் சிறுமியிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகியிருக்கே.
தற்பொழுது அதாவது இந்த குற்றச்சாட்டு அதாவது வழக்கானது எப்படி கொடுக்கப்படுகிறால் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் தான் கைது செய்யப்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். பொதுவாகவே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்படும் பொழுது அவர்களுக்கு பிணையில் வர முடியாத அளவுக்கு அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். ஆஹ் டிஜி அதாவது எஸ்பி எஸ்பி தரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த விசாரணையை மேற்கொள்ளப்பட என்று விதி இருக்கிறது. மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர் அதாவது வழக்கு தொடுத்தாலே அதற்கான ஆதாரங்களை நிரூபிக்கும் வரையில் அவர்கள் நீதிமன்ற சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்பது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தினுடைய ஒரு கூறாக இருக்கிறது. ஆகவே இந்த வழக்கு பதிவு குற்றச்சாட்டு அதாவது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட சூழலில் அவருடைய மருமகள் உடனடியாக கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் அவர் குறிப்பிட்ட காலத்துக்கு பிணையில் வரக்கூடிய அளவுக்கு இந்த ஒரு சூழலும் இருக்கிறது. ஏனென்றால் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் குற்றம் சாட்டப்பட்டவர் குற்றம் தானே குற்றத்தை நிரூபிக்க வேண்டும். அந்த நிரூபிக்கும் வரையில் தன்னுடைய அந்த உடனடியாக கைது செய்யப்பட்டும் அவருக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்று இந்த வன்கொடுமை தடுப்புச் சட்டத்துடைய விதி கூறப்படுகிறது. ஆகவே திமுக சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி உடைய மருமகள் உடனடியாக கைது செய்யப்பட வாய்ப்பு இருக்கிறது.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ரங்க.